Welcome to everybody. வாங்க வாங்க சாப்பிட வாங்க. Appatha Anbudan சேனலில் அருமையான ஒரு விருந்து. எல்லாமே என்ன அதாவது ஹெல்த்தி. என்னென்ன சொல்லுங்கள். முதல்ல வந்து ஃபஸ்ட்டு கஷாயம். நல்ல ஒரு ஃபுட்டு, நல்ல ஒரு விருந்து சாப்பிட்டா நம்ம கஷாயம் குடிக்கணும். கஷாயத்துக்கு என்ன இன்க்ரீடியன்ட்? Twenty one ingredient. முதல்ல டர்மரிக், ரெண்டாவது சுக்கு மிளகு திப்பிலி ஏலக்காய், அப்புறம் அருமையான வேப்பங்குழுத்து இருந்தால் ரெண்டு போட்டுக்கலாம். அப்புறம் முருங்கை இலை ரெண்டே ரெண்டு குப்பு, அப்புறம் கருகப்பிள்ளை, செம்பருத்தி, செம்பருத்தி பூவு, அப்புறம் இஞ்சி இருந்தால் இஞ்சியோட இலை, அப்புறம் கற்பூரவள்ளி, துளசி, வேறு என்ன சொல்லுங்கள். அடுத்து என்ன சொல்லணும்? இதெல்லாம் போட்டுட்டு என்னென்ன மறுபடியும் சொல்லுங்கள். சுக்கு மிளகு திப்பிலி, டர்மரிக், அப்புறம் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, அப்புறம் ஏலக்காய், அப்புறம் இலை எல்லாம் சொன்னேன்ல. எத்தனை இலை சொன்னேன்? வேப்ப இலை இருந்தால் வேப்ப இலை, அப்புறம் கற்பூரவள்ளி, அப்புறம் துளசி, செம்பருத்தி, அப்புறம் வந்து முருங்கை இலை, கருகப்பிள்ளை, அப்புறம் என்ன நெல்லி மரம் இருந்தால் ரெண்டு நெல்லி இலை, அப்புறம் சோத்து கத்தாழை, அது ரொம்ப முக்கியம். எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி சாப்பிட்டா இந்த விருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டாக இல்லை சாட்டர்டே சண்டே பசங்களுக்கு ரெண்டு ரெண்டு ஸ்பூனு, பெரியவங்க அரை டம்ளர் சாப்பிட்டா ரொம்ப டைஜஸ்ட் ஆகும். இது என்னென்ன சாப்பாடு சொல்லுங்கள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பொங்கல், தயிர் வடை, சாம்பார் வடை, அப்புறம் சாம்பார், அப்புறம் சட்னி, அப்புறம் வந்து இது பசலைக்கீரை கூட்டு, தேங்காயெல்லாம் போட்டு சிறுபருப்பு போட்டு செட்டிநாட்டு கூட்டு, அப்புறம் எறா தொக்கு, அப்போ பம்கின்ஸ் கெட்டி குழம்பு, வேறு என்னென்ன இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். அதில் அப்புறம் முக்கியமாக வந்து காலிஃப்ளவர் மஞ்சூரியன், வேறு என்ன இருக்குது பாருங்கள். கஷாயம் இருக்குது, அப்புறம் வேர்க்கடலை சட்னி, அப்புறம் அதுக்குள்ளே கிரேவி மஞ்சூரியன், நம்ம சிக்கன் மஞ்சூரியனா அதுக்குள்ளே கிரேவி.